ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், துபாயிலேருந்து ஹேமா பேசுகிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் பிஸி மார்னிங் ரொட்டீன் தான் வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. காலையில் வந்து எப்போவுமே வந்து கொஞ்சம் பிஸியாக தான் வந்து போகும். ஸோ அந்த மாதிரியான ஒரு டே தான் இந்த டே. என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மியூஸ்லி வந்து அம்மா வந்து கொஞ்சம் கொடுத்து விட்டுருந்தாங்க. ஸோ லாஸ்ட் விலாக் வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஸோ எனக்கு இந்தியாவிலேருந்து பார்சல் வந்ததுன்னு சொல்லியிருப்பேன். அந்த பார்சலில் தான் வந்து மியூஸ்லியும் காலைல கேரட்டும் பசங்க வந்து சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சுட்டேன். மணி வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக சிக்ஸ் ஃபார்ட்டி. சைமல்டேனியஸாக நான் வந்து அந்த முட்டை சப்பாத்தியும் வந்து ரோல் பண்ணி பசங்களுக்கு வந்து கெ கெச்சப் வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். ஸோ ஸ்நாக்ஸுக்கு வந்து டேட்ஸும் நட்ஸும் வந்து ஒரு பக்கம் வந்து வச்சுட்டேன். ஸோ இப்படி தான் வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணுவேன். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து முடித்ததும் பசங்களை வந்து பஸ் ஏற்ற வந்து போகணும். ஸோ ஹஸ்பண்ட் தான் வந்து எப்போவுமே வந்து போவார். சம்டைம்ஸ் வந்து நான் போவேன். போயிட்டு கொஞ்சம் வாக்கிங் மாதிரி பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ பசங்க வந்து ரெண்டு பேரும் கிளம்பிட்டாங்க. ஸோ நானும் வந்து அப்படியே ஒரு சில கிளிப்பிங் கிளிப்பிங்ஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து வாக்கிங் வந்து போயிட்டு வந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்க ஏரியாவில் வந்து எங்கள் பில்டிங்க்கே வந்து பஸ் வரும். பட் வந்து அதுலேருந்து எங்கள் பில்டிங்லேருந்து யாருமே வந்து ஏறலை அப்படின்றதுனால அடுத்த ஸ்டாப்பிங்க்கு எடுத்துகிட்டு போய் விடுற மாதிரி தான் வந்து இருந்தது. ஸோ வாக்கிங் தான் வந்து போகணும். ஸோ இந்த பக்கம் கிராஸ் ஆச்சு பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து நிறைய பஸ்ஸஸ் வந்து கிராஸ் ஆகிட்டே இருக்கும். ஸோ எங்கள் பசங்க வந்து அப்படி சுற்றிட்டு வந்து இந்த பக்கம் போவாங்க. ஸோ அப்புறம் வந்து எங்கள் பில்டிங்க்கு நான் வந்து வந்துட்டேன் காலையில் வாக்கிங் முடிச்சுட்டு. ஸோ எங்கள் பில்டிங் வந்து கீழே வந்து இப்படி தான் வந்து இருக்கும். ஸோ கொஞ்சம் டெக்கரேட்டிவாக தான் இருந்தது. ஸோ அதுக்கப்புறமா வீட்டுக்கு போயிட்டு என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வந்து ரெடி பண்ணுவேன். ஸோ ஹஸ்பண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி என்ன ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறமா வந்து வாழைத்தண்டு போட்டு கூட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வாழைத்தண்டு கூட்டு தான் வந்து கொஞ்சம் வந்து சிறுபருப்பும் கடலைப்பருப்பும் ஊற வச்சுட்டு அரிசியும் வந்து ஊற வச்சுட்டு போயிருந்தேன். மணி வந்து பார்த்திங்கன்னா எயிட் டுவெண்ட்டி ஆயிடுச்சு. அவருக்கும் வந்து ஒரு முட்டை சப்பாத்தி, அதுக்கப்புறமா வந்து பருப்பு வந்து அந்த பக்கம் வந்து வச்சுட்டேன் வாழைத்தண்டு போட்டு. இந்த பக்கம் வந்து ஒயிட் ரைஸ் வந்து வடித்து விட்டாச்சு. ஸோ அவருக்கும் வந்து இதே தான். ஸோ ஒரே ஒரு முட்டை ஆம்லேட், முட்டையை வந்து உடச்சி ஊற்றி முட்டை சப்பாத்தி வந்து போட்டு கொடுத்துட்டு காலையில் வந்து மியூஸ்லியும் அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கேரட்டும் வந்து எடுத்துட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறமா வந்து அதில் வந்து வத்தல் வச்சுருக்கேன், கஞ்சி வத்தல் அம்மா கொடுத்து விட்டுருந்தாங்க கஞ்சி வத்தல், அதுவும் அதுக்கப்புறமா வந்து வாழைத்தண்டு கூட்டும் வந்து கட்டி அமிச்சாச்சு. ஸோ ஆஃபீஸ்க்கு வந்து கட்டி அமிச்சோடனே நான் கொஞ்சம் நேரம் வந்து ரிலாக்ஸ் பண்ணுவேன். ஸோ இந்த இந்த ஊஞ்சலில் உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வியூவை வந்து பார்த்துட்ருப்பேன். ஸோ இப்படி தான் வந்து எனக்கு மார்னிங் வந்து பிஸி ரொட்டீன் வந்து போயிட்டுருக்கும். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் வந்து மதியம்.